எங்க அம்மா காலையில பார்த்தார், மதியானமும் பார்த்தார், நைட்டு தான் நின்றுட்டேன்.
காலையில
காலையில மதியம் பார்த்ததுக்கு அவளை நின்னுட்டா நல்லா பாத்துக்கிறாரு ஐயரப்பா.
காலையில பார்த்தார், மத்தியானம் பார்த்தார்,
நின்றுட்டு
பார்த்ததுக்கேவா?
வேற என்ன பண்ண சொல்ற?
டேய் ஏண்டா அப்படின்னா உங்க அம்மா ஐயரை வச்சிருந்தாங்களா?
ஓ மரியாதை மரியோ மன்னர் விட்டு புள்ளனா என் மாடு காட்ட கேள்வி கேட்பீங்க. ஏன்னா மரியாதை கட்டு முடியும், கல்யாணம் நடக்காது.
டேய் நீ தான்டா சொன்ன.
ஓ நீ அடிக்கடி சொல்ற போர் போர், நான் விட்டுருவேன் எல்லாருக்கும் போர்.
டேய் நீ தானே சொன்ன ஐயரை பார்த்தாரு நான் நின்னுட்டேன்னு.
இப்படி வாடா.
ஐ ஐரு ஐரு
சரி சரி.
இல்ல டேய் நேரா மாமா இரு மாமா.
இரு, தங்க தங்கமான தங்கமான மனுஷன் ஐரு.
ஏம்பா ஏம்பா
ஐரு மேல பழி சொல்லாத. எங்க அம்மா தான் வச்சிருந்தாங்க ஐயரை.
ஐயோ
அறிவே இல்ல போல.
சரி, நோக்கு ஒரு புள்ள பிறந்தா
அதனால தான் முக்குலத்தோர், அவனும் நக்களத்தோர். ஆனா உனக்கு எதுக்கு?
டேய் எப்படியோ மன்னர் வீட்டு காரியம்.
ம் சரி
ஏய், நல்ல மந்திரமா இருக்கணும்.
என்ன பாக்குறமா?
ஜீவாவா சொல்றா, தேவா.
இங்க இங்க வந்து தேடி வச்சுவாவ. டேய் சும்மா இவன் ஒருத்தன் ஆண்டா ஆண்டா உன் பேர் வேறு தெரிஞ்சு போச்சு. ஆண்டா ஆண்டா நீங்க சும்மா சைலன்ஸ்.
டேய், என் பங்காளி உக்காங்கிறாங்க.
மாமா மந்திரம் சொல்ல போங்க இரு. ஆஹா எப்பா பங்காளிலாம் வந்துட்டீங்களாப்பா?
டேய், இது கணக்குது கல்யாணம்டா, ஏன்டா பங்காளி வர்றாங்க?
டேய் டேய் கல்தூர்ல திரியா குத்துங்கிறது பங்காளி கூப்பிட்டுங்கிறா.
உன் மூச்சை பார்த்தா சூத்து வாயெல்லாம் பத்தி எரியுது. இவருக்கு வேற உடனே கல்யாணம் பண்ணுவான்.
டேய், எனக்கு பச்சை நட்டு துடிக்குதுடா, எனக்கு பச்சை நட்டு துடிக்குதுடா.
இரு டேய் உக்கால போய் பச்சை நைட்டு பச்சை நைட்டு பச்சை நைட்டு எல்லாம் காஞ்சி நைட்டு பண்ணிட்டு வந்துருவேன். என்ன எல்லாருமே பச்சை நைட்டு தான் பண்ணுவாங்க. சும்மா இரு. அதோ பாரு பங்காளி எதுக்குமா சொல்லிக்கிற கல்யாணத்துக்கு பங்காளி வர மாட்டாங்களா? பங்காளி எல்லாமே சேவ் பண்ணிக்கும்பா.
ஏன்டா
ஏம்பா டேய் மீசை சேவ் பண்ணிட்டு நாணல் போட்டு பூணல் போட்டு போய் குளித்தா தலை போயிட்டு வரோம்.
கல்யாணத்துல போட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுப்பாங்க.
ஜீவா?
சரி விடு. டேய் கல்யாணம் ஆகுது எப்படியா பையன் கல்யாணம் வந்து சும்மா உட்காரு.
டேய் பா பா டேய் டேய்
வெறும் பேத்தனா அப்புறம் ஐயர் கொலகாரனா மாறிடுவேன். சும்மா இரு. ஏப்பா அம்மா ஒரு ஏழு பொம்பளைக்கு தாலி இல்லாத வாங்க.
டேய் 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 பா டேய்
அடே, இது பெரிய இடத்து கல்யாணம்டா. ஏய் பெரிய தாலி இல்லாத ஏன்டா வரணும்?
என்ன எதை சொன்னாலும் குத்தமாக தாடா உனக்கு. ஏம்பா தாலி இல்லாதவங்கன்னா கல்யாணம் ஆகாத கன்னி கன்னி ஸ்திரீகள்.
கன்னி பெண்கள், திருமணமாகாத கன்னி பெண்கள் தெளிவா சொல்ற.
ஓ, கல்யாணம் ஆவாத பண்ணுங்களா?
டேய்
டேய் உட்கார்றா கம்முன்னு.
கல்யாணம் ஆவாத பண்
பண்ணு நீ சும்மா இரு. எங்க இந்த ஊத்தி ஆ ஆஹா ஓஹோ ஆ சரி மந்திரம் சொல்ல போற அமைதியா இருக்குமா? இருப்பா சொல்றாரு. ஏய் சும்மா கத்தாரான்னா ஊத்தி வந்துட்டா பாம்பு கஷ்டம், நீ சும்மா இருக்க மாட்டேன். சைலன்ஸ்.
பாம்பு வச்சு
ஆ நான் பார்த்த பாப்பாத்தி சூத்த நீ பாத்தியா?
நான் பார்க்கலையா.
டேய் குறு குறுக்கு பேசாதான்னு இருக்கேன் நான். ஐயரு மந்திரம் சொல்றேன்டா. கல்யாணத்துக்கு போகிற ஐயரு மந்திரம் சொல்றேன் எனக்கு தெரிஞ்சா உனக்கு. ஏன்னா ஒரு நாட்டு மன்னர் நீ, ஐயரு போந்தோம் நான், எனக்கு எல்லாம் தெரியும் கம்மு.
ஆஹா ஓஹோ. பொட்டிக்காரன் பொண்டாட்டி ஓயணுமாம், மிருதக்காரன் பொண்டாட்டி ஓயணுமாம், மந்தவாசக்காரன் பொண்டாட்டி ஓஞ்சி போச்சாம்,
ஆ ஆ
சிவபாசம் பொண்டாட்டி ஓயணுமாம், முருகன் பொண்டாட்டி ஓயணுமாம்,
ஆ ஏன்டா ஏன் மாட்டேன் வாயினா?
மோகன் பொண்டாட்டி இல்லை பரவாயில்ல ஓயணுமாம். ஆனா என் பொண்டாட்டி மட்டும் வாயணுமாம்.
அடே கம்பெனியில் பதினாறு பேர் பொண்டாட்டி ஓய்வு போடணும், உன் பொண்டாட்டி மட்டும் ஏன்டா வாங்கணும்?
டேய் வாடே பாம்பு கச்சான் பாம்பு கச்சா கொஞ்சம்
என் பொண்டாட்டி இருப்பா, என் பொண்டாட்டி உத்துமி ஆ வாங்கணுன்றேன்.
அப்ப மற்ற பொண்டாட்டிங்கெல்லாம்
நான் நட சொல்லி தெரியுறேன்.
டேய், உன் முன்னாடி உத்துமி எங்க போட்டு
உத்தமில்லையா?
டேய் டேய் யாரவன் டேய் ஏன்னா இந்த ஆள் எனக்கு போய் தொலைக்கிறான்.
என்ன ஆ நம்மளை கேட்குறேன் நீ கே டேய், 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 டேய்.
மந்திர சொல்ல முடியாது போடா பாடு ஆள் வச்சு பார்த்துட்டு போங்க. ஆயிரம் மந்திரம் சொல்ல நோண்டி
ஆட யாரவன் வாடா
டேய்
நோண்டி கேள்வி கோவம் வராது.
டேய் போத்தாய்க்கு போச்சு வாடாப்பா டேய்.
ஆ ஆயிரம் கல்யாணம் அப்போ அந்த ஆள் கொலை போட்டு நான் ஜெயிலுக்கு போவேன்.
சரி பரவாயில்ல வாடாப்பா அப்பா போய்.
உடனே பேசு. ஆ
அடே எனக்கு பச்சு நைட்டு டைம் ஆகுதுடா.
ரெண்டு டைம்
சரி டேய்
சொல்றா சொல்றா மாமன்
ஆ
கல்யாணத்துக்கு கல்யாணம் பண்ணி என் முன்னாடி ஓஞ்சி போகணுமா, கல்யாணத்துக்கு முன்னாடியே ஓஞ்சி போகணுமா?
எங்கன்னா மூஞ்சி போய் தொலைட்டு போ.
டேய் ஐரி குளத்துல பொந்துன்னு சொன்னியா, அந்த பூணு இல்லை எங்கடா?
ஐயோ ஆமாம்பா,
பா பாம்பு கச்சான் பாம்பு கச்சான்
ஓத்துற ஓத்துறா டேய் எங்கடா? டேய் ஓய்க்கு மண்ண போடா.
மேலே இல்லை.
டேய் மாலை.
சரி விடு. ஆ எந்த நூல் போட்டால் அந்த கிராஸ் ஆயிருக்குன்னா இருக்குது சொல்லு. ஒரே நான் அதை முக்குளத்தாயிருந்தேன்.
ஆ
ஆ ஆஹா ஓஹோ. திங்களா நமகாம், செவ்வாயா நமகாம், போது வெளியணுமாம், முதல்ல அம்பு காசு தரணுமாம், டிப்பன் காசு சேர்த்து கொடுத்தரணுமாம். நாளைக்கு என்ன ஒரு நாடகம்?
கோசார் பள்ளி கோசார் பள்ளி.
பாசுமா கோசார் பள்ளி நாடகத்துக்கு போகணுமாம்.
முதலாளி சோழ மேல அங்க
தேவடியா பையன் சாவணுமாம்.
பாம்பு கச்சான் ரொம்ப வைக்க மாட்டேன்.
கோசார் பள்ளி நாடகத்துக்கு போகணுமாம். முதல்ல பப்ரு வாஸ்காரன் வரணுமாம். ஜோனு மழை வந்துடணுமா, மொத்த துட்டு குத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிடணுமா. நாடகம் மட்டும் வரணும்.
மழை வரல, மழை வரல,
ஆ முத்து முத்து குடும்ப மாதிரி வந்து கேட்பாங்க. அதான் எங்க தாண்டா உங்களுக்கு கிடைக்குது? ஏன்டா என் தாலி ஆகுறீங்க? அவன் ஜாட்டு வந்து என் தாலி ஏற்பான் நைஸா. டேய் போன்றா ஒரு நாள் என் ஜாட்டு மூணு. ஆ சொல்லு. ஆ மழை வரலன்னா ஊர் உள்ள சண்டை வந்துடணுமா, அவங்க அவங்க அடிச்சு மண்டை ஓட்டுக்கணுமா, ஆட்டுக்காரன் மட்டும் துட்டு குத்து அமிச்சிடணுமா, போதுமா?
மழை வரல.
நோண்டு நோண்டி கேள்வி கேட்றா.
டேய் ஒழுங்கான மந்திரம் சொல்றேன். ஆகட்டும் ஆகட்டும் சீக்கிரம் வந்து சொல்றேன்.
ஐயோ இவருக்கு துட்டுக்குது இப்போ. உட்காரியா, இப்பதான் பொட்டுக்கார பாடுறதுக்கு போகிறாரு. ஆ ஆ ஆ வா வந்து சொல்ல போறேன். குருவா குருவா விண்ணப்ப சொல்ற கேள் குருவா. நானா செத்து போ.
டேய், அச்சந்திரன் பாட்டு பாடினே கால தூக்கினார் அவரு.
ஏன்டா ஏன்டா எந்த ஆள் யாருக்கிறது கம்முன்னு உட்கார்றா.
இது மந்திரம்.
குருவே உனக்கு இந்த மந்திரம் மூஞ்சி போ. ஆ குருவே குருவே விண்ணப்ப சொல்ற கேள் குருவே. நானா முந்தி பிறந்தவனா, பூநூல் தரித்தவனாம், ஆடு ஏறி மலை நட்சத்திர கோயில் கொண்டவனாம், சூப்பர் பாக்கு போட்டவனும் சிம்பிளா பாக்கு போட்டவனும், எங்கேயோ குச்சி விட்டு வந்து நாடகத்துல என் தாலியை போட்டு அறகிறவனும், டவுசர்ல மூத்திரம் போயிடும், எல்லா எல்லா பாவத்துக்கும் கொட்டிக்கின்னு காலை உடச்சிக்கிறவனும், எல்லா பொண்ணுங்க பாவத்தை கொட்டி காலை உடச்சிக்கிறவனும், என்னடா பண்ணலாம் வீரஜாமன் கேட்டானாம். ஆ?
ஆ பெங்களூர்ல ஸ்டேஜ் விட்டு இறங்க சொல்லிட்டு காலை மடக்கி விசிறு நீந்த என்ன பண்ண வேற ஜாமணி கேட்டானாம். பாம்பு கோயில் பள்ளிக்கு தள்ளி மோச்சம் விடுறான்னு சொன்னானாம். அச்சுதரா கோயில் கதவு முன்ன வச்சுக்கால பொண்ணு வைக்காத தூக்குற அந்த நாலு பொண்ணு ஏய் அண்ணா போற எம்மா இடுப்புல வச்சுக்கிறேன் எம்மா தாலி ஆகலாம். ஐயோ டேய் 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 ஐயோ அம்மா ஒரு முச்சி தான் போட்டா ரெண்டு முச்சி நான் போட்டுக்கிறேன் பத்திரம்.
டேய், அவன் அவன் உட்கார வச்சு தாலி கட்டுவான், இல்லை நிக்க வச்சு தாலி கட்டுவான். படுக்க வச்சு அவனை கட்டிக்கணும் பார்த்தியா நீ?
கேட்டு மண்ணா, உன் பொண்ணுக்கு நான் தாலி கட்டிட்டேன்.
டேய்
இப்ப நீ என்ன செய்யணும் தெரியுமா?
போர்
என் மகள் தாலிக்கு அவன் கட்டணும். இப்போ கட்டினாதான் அந்த இடத்த விட்டு போவேன்.
அவ்வளவுதானே?
இல்லைன்னா உன் தங்கச்சி தாலி அறுந்துடும்.
இந்த போட்டு என் கம்பெனி
மகள மகள, அப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு இப்ப போய் நான் ஃபர்ஸ்ட் நைட்டு.
நான் வெட்டியே நான் வச்சிருவேன் போயிட்டு முதல்ல.
டேய் டேய் மாமா, உன் பொண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்ட.
ஆமா,
உனக்கு முதல் இரவு. உன் பொண்ணை உன கூட அனுப்பிச்சுக்கிட்டா
டேய் முதல்ல இல்லடா, ஃபர்ஸ்ட் நைட்டு.
அதுக்கு நைட்டுக்கு தான்ப்பா.
உன் மாமா பா உன் நினைக்கிறேன் உன் மாமா வந்து பஸ் ஓட்டிருந்தாரு போல தெரியுது.
மாமா சென்று வாருங்கள், பணியாளர்கள் பால் பழம் காத்திருக்கு.
இந்த கீர் போடுவாங்களா, கீர் கிருன்னு ஆட முடியாது. அது மாதிரி இவர் போயிட்டு பச்சை நேற்று ஓட்டுனே முடிச்சுக்குவாரு. போ உள்ள போய் என்ன கீக்கிறேன் பாக்குறேன்.
அப்பா.